வணக்கம். தூங்கும் போது தலையணைக்கு அருகில் வெங்காயம். வெங்காயமானது பழங்காலத்திலிருந்தே சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. உணவில் வாசனையையும் ருசியையும் அதிகப்படுத்துவது மட்டுமின்றி நோய் தடுப்பு நிவாரணியாக செயல்படுகிறது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? காய்ச்சல் அறிகுறிகள் இருந்தால் வெங்காயம் சாப்பிடுவதன் மூலம் காய்ச்சலானது அதிகமாகாமல் கட்டுக்குள் வருகிறது. அதேபோல வெங்காயத்தை துண்டுகளாக நறுக்கி நாம் தூங்கும்போது அருகில் வைத்துக்கொண்டால் கிருமிகளால் உண்டாகும் காய்ச்சல்கள் நம்மை அண்டாது. மூச்சு பிரச்சனை, மூச்சு குழாய் அழற்சி பிரச்சனைகள் போன்றவைகளுக்கு வெங்காயம் சாப்பிடுவதால் சரியாகிறது. வெங்காயத்தை உட்கொள்ளும் போது அதில் இருக்கும் கந்தக தன்மை புற்றுநோய்கள் மற்றும் இதயம் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறது. வெங்காயமானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. நமக்கு திடீரென காய்ச்சல் ஏற்பட்டால் வெங்காயத்தை நறுக்கி அதை நம் கால் பாதத்தில் வைத்து துணியால் இறுக கட்டினால் காய்ச்சலானது உடனே சரியாகிவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.